ஹாய் வணக்கம், நான் சுவா. இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு என்ன, ஒரு குளக்கரை ஓரம் தான் நிற்கிறேன். பாருங்க இப்படி தண்ணி ஓடுது. இதுக்குள்ள ஒரு அல்லி மரம் நிற்கிது. அல்லி கொடி, கொடியோ மரம், அது கொடி. இதை பார்த்தா அந்த கோழிப்பூ, கோழிப்பூன்னு சொல்றது அந்த பூ மாதிரி இருக்குது இந்த மரம். ஆனால் அது இல்லை, அதே மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு குளம், குளம்னு தான் சொல்கிறது. ஆனால் இது கால்வாய். எப்படி எடுத்துக்காங்கன்னு சொன்னால், இந்த அப்படியே ரவுண்டாக இந்த நடுவை வீடை வச்சு அந்த மரங்களை வச்சு அப்படியே சுத்த வர இந்த கால்வாய் செஞ்சிருக்கணும். ஒரு குளம் மாதிரி செஞ்சிருக்கணும். ஆனால் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. மற்றது அதுக்குள்ளேயும் ஒருக்கா போகணுமெண்டு எனக்கு விருப்பம். மங்கால பக்கம் அது என்ன மாதிரி தெரியா கேட்டு போட்டிருக்கா. காசு கட்டணும் நினைக்கிறேன். காசு கட்டி தான் அதுக்குள்ளே போகணும். இங்கே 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 பட்டர்ஃப்ளை, இங்கே பாருங்க பட்டர்ஃப்ளை. இங்கே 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 வா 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 வா, நல்ல வடிவான பட்டர்ஃப்ளை. இங்கே என்ன சுற்றி வரும், அங்கே இங்கேருந்து போகுது, அங்கேருந்து வருது. இங்கே இதில் ரொம்ப கிடக்குது பாருங்க. தேவையில்லாத தெரியல. இதுல போட்டு ஏறலாம் இந்த பக்கத்தெல்லாம். நான் தண்ணிக்கு விழுந்துட்டோம்னா தள்ளி நில்லுங்க, அப்படியே சரிஞ்சு விழுந்தாலும். இங்கே ஒரு பாத்தொண்டு போகுது. மற்றது இந்த அல்லி என்றால் சொல்றது அல்லி பூ, அதில் காயெல்லாம் வந்து கிடக்குது. இது வந்து அந்த இது சாப்பிட்றது பழுத்துச்சண்டு சொன்னால் நல்லா நல்லா இருக்கும். அதை காய வச்சு அதை அரிசாக்கி தான் அதை சோறோட சமைச்சு சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட்டிருக்கேன், நல்லா இருக்கும் இது. ஆனால் இங்கே அது நிறைய கிடக்குது. என்னண்டா அந்த இது வளர்ற இடத்த தாமரையும் வளரும் தானே. ஸ்ரீலங்கா அந்த ஒரு தாமரையை கொண்டு வந்து விட்டா அப்படி வரும், அழகா இருக்கும். இங்கே பூவை பாருங்க, சரியா தாமரை பூ மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம். அதுக்கு அந்த இலை வந்து அதே ஷேப்பு தான். இப்படி இங்கே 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 போட்டு போகுது. இந்த இஞ்சால ரோட்டு, அந்த பக்கம் வீடு, இந்த பக்கம் கால்வாய். நம்ம அப்படியே போவோம் அஸ்வின், அதை போய் பார்ப்போம். அங்கால இல்லையோ அப்பிள் மரத்துக்கிட்ட போவோம். அப்பிள் மரத்துல போய் அப்பிள் காய் பறிப்போம்.
Yeah.
நாங்க எங்க போயிட்டு வாரோம்னு சொன்னா பல்லு டாக்டர்கிட்ட போயிட்டு இப்படியே வந்தோம். வந்த வழியில ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தை ஒருக்கா பாப்பம் ஒன்று போட்டு இப்படியே வந்த நல்ல வெதர் இன்றைக்கு. ஒரு எங்கள்கிட்ட ஒரு சின்ன குளம் இருக்குது, இது ஒரு பெரிய குளம். ஐ ஃபை அதான் பார்ப்போம். நல்ல வெதர் இன்றைக்கு. அதான் இன்றைக்கு ஒரு கஞ்சால பக்கம் வந்துட்டு ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க அந்த குளம் எப்படி இருக்கேன்ட்டு. இதில் வந்து நாங்கள் இவரையும் கூட்டிக் கொண்டு விளையாடுறது. நாங்கள் இதில் டீயெல்லாம் போட்டு குடிச்சு கொண்டு இவர் அதில் தண்ணிக்குள்ளே நீந்துவார். நல்லா இருக்கு இன்றைக்கு. ஸோ காற்று வெயிலாம இருக்குது, காற்றுந்தான், ஆனால் நல்லா இருக்குது. இங்க எப்படி கண்ணு அந்த குளத்தை ஒருக்கா காட்டுங்க. ஆக்கெல்லாம் குளிக்கிறாங்க அதுக்குள்ள. இதே கொஞ்சம் குறைவா கிடக்கு ஆக்கள், வேலை தானே எல்லாம் பக்கன்சி கொலிடேக்கு எல்லாம் வெளியே அங்கேயாவது போயிருக்குங்க அவங்க அவங்களோட ஊர்களுக்கு. அப்போ அதான் இன்றைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா கிடக்குது. இல்லையண்டா இதெல்லாம் இடமே இல்லாம இருக்கு, அப்படி சொன்ன மாதிரி இருக்கும். குறைவா கிடக்குது. எப்படி கண்டு பாருங்க, எனக்கு குளிக்கணும் போல இருக்குது. இதுக்குள்ள தண்ணியை தொட்டு பார்ப்போம், கூலா இருக்கணும். கொஞ்ச நாள் நல்லா வெதர் தான், அந்த மழையா இருந்தபடியா ஒரு உடம்பு இது செய்யலாம். இன்றைக்கு பார்ப்போம் இது எப்படி. குளிர் இல்லை, நல்லா இருக்கு. அவ்வளவு குளிர் இல்லை பாத்தீங்களா? ஓ மசின் குளிர் இல்லை. ஆமா, ஒரு அதுக்குள்ள காலை வைப்போம், எரியுது காலையில. தண்ணி சூடா இருக்கிறபடியா எரியுது. அதுல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. திரும்பி அதுல போய் என்ன பெருசா ஒன்றும் இல்லை. இதுல ஒரு பொட்டாட்டோ அதுகள் இருக்கு, வேண்டி சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு நாங்க வரும்போது டீ, பிளேன் டீ எல்லாம் போட்டு வடையெல்லாம் செய்து எடுத்து தான் வருவோம். வந்து இது இருந்துட்டு சாப்பிடுவோம். புள்ளியல் விளையாடி கொண்டீங்கள், நீந்துங்கள், நீந்த விரும்பினார்கள் நீந்தலாம், இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. தண்ணி நல்ல தெளிவா இருக்குது தானே பாத்தீங்களா? ஒரு ஊத்த இல்லை, இந்த ஆக்கள் குறைவு தானே. இல்லாட்டி நிறைய ஆக்கள் இருந்தா எல்லாம் குளிச்சு குளிச்சு தண்ணி ஒரு கலர்ல இருக்கும். இங்கே கீழே இருக்க மண் தெரியுது, நல்ல தெளிவா கிடக்கு தண்ணி. ஒரு எண்ணெய் கலர்ல இருக்கு தண்ணி. அசின் அசின் ஒத்தாது எங்க அம்மா சட்டை நனைஞ்சு, நீள சட்டை தானே, சல்வார்லாம் அப்புறம் நனைஞ்சு. இப்படி இருந்தீங்கன்னா நாங்க எல்லாம் செய்து எடுத்துட்டு வந்திருக்கலாம். வந்து இதுல இருந்துட்டு கொஞ்சம் குளிச்சிருக்கலாமே. குளிச்சிருந்தா நல்லா இருந்தீங்க. அது என்ன அந்த குறுக்கால எப்படி அந்த போல் போல் மாதிரி போட்டிக்காங்க? ஏதோ போல் போல் அந்த என்ன சொல்றது, அந்த மீன் பிடிக்கிறதுக்கு செய்வாங்களே அதே மாதிரி இருக்கு. அந்த பக்கம் ஒரு ரெஸ்டாரண்ட், உடுப்பு கடை போல தெரியுது பாருங்க. சுத்த வர காடு மாதிரி தான் இருக்கு, நடுவுல இந்த குளம் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, பார்த்து சொல்லுங்க எப்படி கண்டு. இங்க பாருங்க, தண்ணீர் அழகா பாத்தீங்களா, கலங்காம இருக்குது. ஐயோ என்கிட்ட உடுப்புல நினைச்சு போயிடுச்சு. இஞ்சி பாருங்களேன், இஞ்சி பியாமால நினைச்சு போயிடுச்சு. இது இப்ப காய எப்ப சொல்லுங்க.
ஓகே, அது அந்த வெயிலுக்கு காமிச்சிடும். வேற லெவல்ல இருக்கு. இந்த தண்ணிக்குள்ளால் ஓடப்படுறது. என்கிட்ட வேறு சொல்லவே இல்லை இங்கே வரப்போற மாட்டேன். சொல்லியிருந்தா நான் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்திருப்பேன். என்ன அஸ்வின், இன்னும் ஷூ போடலையோ நீங்க? இன்னும் ஷூ போடலையா? போடுங்க. ஹை. எங்கட காரங்க சல இருக்கு எங்கட காரு. நிறைய கார் பார்க்கிங்ல இருக்குது. அவ்வளோ சனம்ன்றதுக்கு ஆக்கலன்றதுக்கு இல்லை. இந்த இதுக்குள்ள ஒரு ஆள் மேல் இதை திறந்து வச்சுட்டு இருக்குது கார். இந்த லைன் ஃபுல்லாக, அந்த லைன் ஃபுல்லாக நிறைய கார் இருக்குது. ஆனால் பெருசா ஆக்கள் அங்கால தொங்கல்ல கொஞ்சம் பேர் இருக்கணும். நான் அங்கால போகவே இல்லை. நான் இதுக்குள்ளதான் இந்த காட்டினது. தும்மல் வருது. இந்த இடத்த பாருங்க அப்படி. இதோட நான் மூன்றாவது தரம் நாலு தரம் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஏற்கனவே வந்திருக்கேன். போன முறை அப்பிள் காய்க்க இல்லை. இந்த முறை வந்து வாரன் அப்பிள் மரத்தை பார்க்கறது காய்ச்சிருக்க என்னன்னு தெரிய பாப்போம் இருக்கா. ஆமா, இஞ்சி பாரு இவ்வளோ காய் கிடக்கு மரத்துல. ஆனா குட்டி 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 காயா இருக்குது. இஞ்சி சிலது அழுகி போயிட்டு பார்த்தீங்கன்னா.
அம்மா
இல்லை பாருங்க, நான் அங்கால பிடுங்கி இருக்கிறேன். இந்த இதுல மேலே கிடக்கிறபடியா எட்டுது இல்லை, நம்ம கட்டை தானே, அதனால அது எட்டுது இல்லை. ரொட்டி தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறது. இஞ்சால பாருங்க, இஞ்சி பாருங்க, மரத்துல நிறைய கிடக்கு. இது ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சு சாப்பிட்றதுக்கும் கடையில வண்டி சாப்பிட்றதுக்கும் அந்த ஒரு வித்தியாசம். இது ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது அந்த ஒரு புளிப்பும் ஒரு இனிப்பும் நல்லா இருக்கும். இஞ்சால பாப்பா, இஞ்சால வந்து அந்த அதுக்குள்ள இருக்கும் அப்பா, அந்த இதுக்குள்ள அந்த இடத்துலயும் இருக்குது. மற்றது பாத்தீங்கன்னா இதுக்குள்ளே அங்கெல்லாம் அங்கெல்லாம் மாறுங்க. இந்த இந்த இங்க இருக்கு, இங்க இருக்கு, நல்ல பெருசு. இங்க இங்க பாருங்க. இதுதான் அப்பிள், இதுதான் அப்பிள். ஓ, இதை எப்படி ஏறி புடுங்கிறது? உள்ள போய் பார்க்கட்டும். நான் ஒருக்கா உள்ள போய் பார்க்கறேன்.
இங்க பாருங்களேன் எப்படி காய்ச்சி கிடக்கண்டு மரத்துல அந்த மேல கிடக்குது.
அம்மா அம்மா
எனக்கு எட்ட மாட்டேன்னுது இதை புடுங்குறதுக்கு. இப்ப என்ன செய்ய போறேன்னு தெரியல. பாப்போம், ஏதாவது ட்ரை பண்ணுவோம். ஏதாவது ஒன்றோ ரெண்டோ புடுங்குவோம். இந்த இதுல இருக்கிற ஒரு நெடிய ஒரு கம்பி இருக்குமென்னு சொன்னா அப்படியே பிடிச்சி இழுத்து விடலாம். இதை எப்படிப்பா புடுங்குறது?
அம்மா அண்ணன் இல்லை.
நான் உள்ள போய் பாக்குறேன்.
அம்மா அண்ணா இருக்கிறாரு. அது தெரியுது, குத்திருக்கு.
ஐயா கிட்ட கிட்ட இருக்கிறோம்.
அம்மா அண்ணா இருக்குது. அம்மா அண்ணா இருக்குது.
எங்க இது வந்து குட்டி பழம் அப்பா, கொஞ்சம் பெருசா இருக்கிறதா?
அண்ணா
நீங்க வர வேண்டாம், நான் பிடிங்கி தரேன். பாருங்க காட்டுக்குள்ளே இந்தாங்க. ஆனா துடைக்காம கழுவாம சாப்பிடாதீங்க, புழுதி இந்த இது தூசிருக்கு. யா இதை மற்றது இதையும் ஒன்று பார்த்தேன். எங்க இன்னும் ஒன்று எங்கடாப்பா உள்ள போனா புடுங்கலாம். பாப்போம், ட்ரை பண்ணுவோம். பாருங்க மக்கள், எவ்வளவு ஒரு அப்பிளுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு பாருங்க. அது எங்க போயும் போய் அது மேல போய் காய்ச்சி கிடக்குதுல்ல, என்ன செய்வோம்? ஒரு உயர்ந்த மனுஷன் என்றாலும் பரவாயில்லை.
கணக்காக அவ்வளோ காட்டு.
இங்க பாருங்க அப்படி.
அம்மா
ஆனா இதை விட மேல கிடக்குறது கொஞ்சம் சிவப்பா இருக்கு. இந்தாங்க இதை வச்சுக்கொள்ளுங்க. நான் மேல எப்படியும் ட்ரை பண்ணி அதை பிடுங்குறதா பாரு.
அம்மா அசனை கண்டா சாப்பிடுக்கூடாது.
இது உள்ள போலாம் தானே என்ன?
அம்மா
இந்த எனக்கு பாத்தீங்களா, ரெண்டே ரெண்டு அப்பிள் தான் நான் பிடுங்கிருக்கேன். ஆனா அந்த சிகப்பு அப்பிள பிடுங்க இல்லாம இருக்கு, அது மேல இருக்குது. வேறையும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனா அது பிடுங்க இல்லை. அஸ்வின் இதுல அதுல இருக்கு, அதுல இருக்கு, போய் பார்ப்போம். காத்து காத்தாரி. இதுல பாருங்க, இது சுமையா கிடக்குது. வேற அப்பிள அதை விட இந்த அப்பிள் தான் இதுல வந்து
அம்மா
எப்படி அப்பிள் நல்லா சிவப்பா இருக்குன்னா.
அம்மா அப்புறம் கொடுத்துட்டு
அங்கிட்டு வாங்க. அது வந்து வெடிச்சு கிடக்கு, கீழே விழுந்து. கீழே விழுந்து எல்லாம் எடுக்க வேண்டாம், நாங்க மரத்துல பிடுங்கி எடுப்போம்.
ஊக்கவா
இப்ப நாங்க
அம்மா நீங்க கொஞ்சம் நேரத்தை கொஞ்சம் கூறாக அப்பா இருக்கும்.
ஐயா ஓகே, நான் நாங்கள் அக்ஷயாக்கும் கொடுக்கணும், பேக்கும் கொண்டு வர இல்லை. பொறுங்க, நான் எங்க போய் இதை செய்யலாம்னு யோசிப்பேன். எடுங்க எடுங்க. வச்சுக்கொள்ளுங்க.
தடி மேல சிக்கிட்டு பாருங்க மக்களே எப்படி.
Okay, oh my God, they got a bag full.
இத காட்டுங்க, இத காட்டுங்க.
Oh my God, they got a bag full like.
ஐயா ஃபுல் ஆயிட்டு பாத்தீங்களா எப்படி கிடக்கு. இன்னும் கொஞ்சம் பெருக்கும். என்ன ஓ தேவைதான், என்ன செய்யலாம்? இது வீடோ இது நாங்க ரோட்ல எங்க பாருங்க மக்களே, நான் என்ன செஞ்சுக்கிறேன்ட்டு. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க காட்டுங்க. இங்க பாருங்க, ஒரு வேக்கு ஃபுல்லா பிடிங்கிட்டேன். ஆனா இன்னும் பெருக்கும். இது வந்து கொஞ்சம் சின்ன இருக்குது, இதை விட இன்னும் கொஞ்சம் பெருக்கும். ஆக்கள் பார்க்கலாம். ஓகே, இன்னும் ஒரு 2-3 ஆயோமா போதுமா? அடுத்த நேரம் வருவோம். ஓகேங்க, இதோட நாங்க உங்களுக்கு அப்பிள காட்டியிருப்போம். நாங்க இதோட வீடியோ முடிச்சுக்கொள்றோம். இனி அடுத்த வீடியோல சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம். தாங்க ஜாஸ்வோ இது
Wait, wait, wait.
துடைப்போம்.
இருக்குது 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 இருக்கு.
துடைச்சி போட்டு சாப்பிடுவோம். இந்த மரத்துல பிடிங்கினது தானே, அதனால பெருசா ஊத்த தெரியாது.
அம்மா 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 அம்மா.
அஸ்வின் அதுக்குள்ள வைக்கல, வாங்கோ விடுங்க, பேக்கு பிஞ்சு போயிடும். துடைச்சி போட்டு சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை. நசீரமா இருக்கேன். ஒரு சைட்டு சிகப்பு, ஒரு சைட்டு வெள்ளை.
அம்மா
பாப்போம் எப்படி கடிச்சு பார்ப்போம்.
அம்மா
ம் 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 மாட்டுங்க. ம் என்ன டேஸ்ட் மாக்கல்வி இருக்குமே, என்ன டேஸ்ட். மற்ற பங்கு நீங்க இந்தா இந்த சைடு.
Okay.
ம் கடிங்க இந்த பக்கம். ம் கடி வருது பல்லு சின்ன. ம் வாவ், நல்லா அந்த மாங்காய், அந்த முட்டை பருவத்துல இருக்க மாங்காய் உதக்காய் அது மாதிரி இருக்கு சாப்பிட.
அம்மா, இதா போக்காத்தி and இந்த Sunday எப்படி?
ம் ம் நீங்கள் மாங்காய் ஃப்ரெஷ் ஆப்பிள் சாப்பிடுவோம்.
அம்மா அம்மா
ம் இது கிடைக்காது எங்களுக்கு இந்த ஆப்பிள். ஊர்ல எல்லாம் அப்படி கிடையாது. நாங்கள் கடை வழியானே வாங்கி சாப்பிட்றது. ஆனால் இது பூரா மரத்துல பிடுங்கி சாப்பிட்றதுக்கெல்லாம் இவ்வளோ நல்ல. ஒவ்வொரு வருஷம் கொஞ்சம் பெருத்து கிடக்கும். ஆனால் பெருசா எரியாது. ஏன்னு சொன்னா அந்த பறவைகள் வந்து சாப்பிட்றோம். அதுகளுக்கும் சாப்பாடு வேணும் தானே. இங்க யாருமே பிடுங்க மாட்டாங்க. நாங்க சும்மா இப்படி வாரம் இருந்து பிடுங்கி சாப்பிடுவோம். மற்றும்படியும் கிடையாது. முழுக்க பறவை, காகம், குருவி, கிளி இதெல்லாம் சாப்பிட்டு கொண்டு போவோம். முடியல.
அதில் இதுக்குள்ள அது வந்து கொஞ்சம் இதுக்குள்ள கொஞ்சம் இணலா இருக்கும். கன நாள் ஆசை இருந்து போன தரம் வர இல்லை.
அது இருக்கணும்.
அதுக்கு முதல் வந்து பெருசா சாப்பிடல, கொஞ்சம் புளிப்பு தன்மையா இருந்துச்சு. இது இன்றைக்கு இது வந்து கொஞ்சம் பெருத்திருந்தபடியா பெருசா இருக்கிறபடியா நல்ல மாக்கட்டியா இருக்கு, இனிப்பா சூப்பரா இருக்கு. யா, நாங்க இதை அக்ஷயாக்கு ஒரு ரெண்டை கொண்டு கொடுப்போம். சாப்பிட்றாள் என்ன தெரியல.
இதோட
யா, கணக்கத்தான் பறிச்சு இந்த ஆஞ்சிருக்கேன். ஹலோ, இன்றைக்கு நல்ல வெதர் சாறு அந்த காத்தடிக்கு கொஞ்சம் குளிருதும் ரெண்டு நல்ல வெதர். இப்படி நடந்து போனோன்னா அந்த பக்கமாக எங்களை வீடு இருக்கு. அப்பிள் மரம் நிற்கிறது கொஞ்சம் பக்கத்துல தான். இதெல்லாம் ஃபுல்லாக கால்வாய்.